கி வீரமணி திருவள்ளுவரை பற்றி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். என்ன அறிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளுவருக்கு கன்னியாகுமரியில் கடலுக்குள்ளே சிலை வைத்து இருபத்தஞ்சி வருஷமாச்சான் கருணாநிதி. அவர் ரொம்ப திருவள்ளுவர் மேலே நம்பிக்கை உள்ளவர், திருவள்ளுவர் மேலே மரியாதை இருக்கிறவருமாங்க. கடலூரில் போய் தான் சிலை வச்சார். நிலத்தில் இதுவரை திருவள்ளுவருக்கு சிலை வைக்கலை. கடலூரில் போய் மிகப்பெரிய சிலை. அதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருக்கும்போது சென்னையில் வள்ளுவர் கோட்டம்னு உருவாக்குனார். அதை கடலில் உள்ளே வச்ச மாதிரி இதை ஏரியில் போய் கட்டினார். அதுக்கு பேரே லேக் வியூ ரோடு, ஏரி ரோடு அது சென்னையில். அங்கே வந்து ஒரு இதை கட்டினார், வள்ளுவர் கோட்டம். இங்கே வந்துக்கிட்டு திருவள்ளுவர் சிலை, அதை இவங்க சொந்தம் கொண்டாடுறாங்க. கி வீரமணி சொல்கிறார், இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு, கடல் அலையென மக்கள் திரண்டு வாருங்கள் தொண்டர்கள்ங்கிறார். ஒரு ஊருக்கு பத்து பேர் கூட இல்லைன்னு உங்கள் கட்சிக்கு தீக்காவுக்கு. பெரியார் இருக்கும்போதே முப்பது நாற்பது பேர் இருந்தான். சாமியை செருப்பால் அடிக்கிற குரூப்பு எத்தனை பேர் இருப்பான்? முப்பது பேர் நாற்பது பேர். அதனால தான் பெரியார் எலெக்ஷன் ஈவேரா எலெக்ஷன்லேயே நிற்கலை. ஏன் நிற்கலைன்னா நமக்கு ஸ்ட்ரென்த்தே அதுதான். இப்போ கழுத நீச்சு கத்தரும்பா கட்டெரும்பா போச்சு. தீக்கால எவனுமே இல்லை, கருப்பு சட்டைக்காரன் எவனுமே இல்லை. இந்த வீரமணி மட்டும் ஒரு கருப்பு சட்டையை போட்டுட்டு அவர் இந்த கடல் அலையென திரண்டு வருது, கடல் அலை எங்கே திரண்டு வர்றது அப்படி அப்படின்ட்டு stalin ட்ட சொல்கிறாராம், கடல் அலை என்ன திரட்டுங்கன்னு. அவருக்கு இல்லை கஷ்டம் தெரியும், வீரமணிக்கு என்ன தெரியும்? ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கணும். stalin அவர் சொந்த கட்சி மாநாடுனா கூப்பு கூப்பிடுவார். ஆயிரம் ரூபா பிரியாணி, அப்புறம் குவார்ட்டரு, ஆஃபு, இதெல்லாம் செலவு பண்ண போகிறவர் அவர் தானே. இவர் பாட்டுக்கு கடல் அலை என்ன திரண்டு வாருங்கள்னா எத்தனை கோடி செலவாகும். stalin சுயநலத்துக்கு செலவு பண்ணுவார். அது திருவள்ளூர் இருபத்தஞ்சாவது ஆண்டு விழாவில், வெள்ளி விழாவில் எத்தனை பேரை திரட்டுவார்? என்னமோ பெரிய அறிக்கை விடுவதில் மன்னர்கள் பத்து பேர் வரமாட்டான் நீங்கள் கூப்பிட்டா உங்கள் கட்சிக்கு அப்படின்னு அழைப்பு விடுறார். அழைப்பு விடும்போது அப்படியே குத்தி காட்டுறாரு. என்னென்னா, ஆரியத்துக்கு எதிராக எழுதியவர் வள்ளுவருங்கிறார். ஆரியத்துக்கு எதிராக திருக்குறளை எழுதினாராம். அப்போ வீரமணியே ஒழுங்காக திரு திருக்குறளை படிக்கலைன்னு அர்த்தம். அவர் படிச்சிருக்க மாட்டாங்க. இந்த தீக்காக்காரன் திமுககாரங்களாம் தெரியுமே, படிக்கவே இல்லை. ஏன்னா பிராமணர்களுக்கு ஆரியம்னா என்ன? பிராமணர்களுக்கு எதிராக திருவள்ளுவர் எழுதியிருக்காராம். இப்போ நம்ம பார்த்தோம்னா திருவள்ளுவர் பிராமணர்களுக்கு எதிராக எழுதினாரா இல்லை திராவிடத்துக்கு எதிராக எழுதினாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா அவர் சொல்கிறார்ல, அது பிராமணர்களுக்கு ஆரியத்துக்கு எதிராக எழுதினார். ஊரை ஏமாற்றுவாங்க, அவனே முட்டாளாக இருப்பான், நம்மளே முட்டாளாக பார்ப்பான். அதுக்கு தான் நான் அந்த இதெல்லாம் கொடுக்குறது. அவர் திரு பிராம ஆரியத்துக்கு எதிராக திருவள்ளுவர் எழுதினாரா? நீங்கள்லாம் நீதிபதிகளாக இருந்து நான் சொல்கிறத சொல்லுங்கள். திருவள்ளுவர் பிறன்மனை நோக்கார் அப்படின்னு எழுதினார்.
மாற்றான் மனைவியை பார்க்கக்கூடாதுன்னு எழுதினார். அது திராவிடத்துக்கு எழுதின மாதிரியே இருந்தது. ஏன்னா கருணாநிதி உங்களுக்கு தெரியும், மாற்றான் மனைவி கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். மாற்றான் மனைவியெல்லாம் அப்படி இது நீங்கள் உங்களுக்கு வனவாசம் படித்தது போக நிறைய விஷயம் இருக்குது. மாற்றான் மனைவியை இவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படின்ட்டு அப்படியே கதை கதையாக சொல்லுவேன். ஒரு மந்திரியோட மனைவியை தலைமை தாங்க இதுக்கு கூட்டிகிட்டு போன உடனே மந்திரியோட மனைவியை அழகாக பார்த்து அவங்க இவரும் ஒரு நண்பரும் சேர்ந்து மந்திரியோட மனைவியை தூக்கிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி வந்தாங்க, அது ஒரு கதை இருக்குது. இன்னும் மாற்றான் மனைவி கதை நிறைய இருக்குது. சொன்னால் சம்மந்தப்பட்டவர்கள் வருத்தப்படுவார்கள்ங்கிறதுனால தான் அதை சொல்ல விரும்பலை. கருணாநிதிக்கு ஆக எழுதுனது தான் மாற்றான் மனைவியை நோக்கார். அதுக்கு இவர் குறளோவியம்னு அதுக்கே இவர் எழுதுறாரு. எழுதும்போது கையை நடுங்கி இருக்குமே, நம்மளை தான் சொல்கிறாருன்னு. அதுக்கடுத்து stalin எடுத்துக்கோங்க, மாற்றான் மனைவி நோ நோக்குனாங்களா இல்லையான்னு கதை இருக்குது, நான் வெளில சொல்ல முடியாது. ஏன் உதயநிதிக்கே அதுதான், மாற்றான் மனைவி ஒரு நோக்கலையான்னு சொல்ல சொல்லுங்கள், நான் ஆதாரத்தோடு சொல்கிறேன். ஆக திராவிடத்தை எதிர்த்து எழுதப்பட்டது தான் திருக்குறள். கி வீரமணி உங்களுக்காக எழுதுனது தான், நீங்கள் பண்ண வேலைக்கெல்லாம் எழுதுனது தான். அதில் முதல்ல மாற்றான் மனை நோக்கார், அடுத்தது களவுன்னு எழுதியிருக்கார் திருவள்ளுவர், திருடக்கூடாதுன்னு. அதில் என்ன சொல்கிறாரு, இன்னொருத்தன் பொருளை திருடுறதுன்னு திருடணும்னு நினைச்சாலே அது பெரிய குற்றம்ங்கிறார் திருவள்ளுவர். உங்களுக்கு தான் எழுதியிருக்கார். இன்னொருத்தன் பொருளைனா மக்களுடைய பொருளை பூரா கொள்ளையடித்து ஆயிரக்கணக்கான கோடி கொண்டு போய் வெளிநாட்டில் கம்பெனி ஆரம்பித்து முதலீடு போடுறீங்களா இல்லையா? அப்போ திருவள்ளுவர் வந்து அவர் ஆரியனுக்காக எழுதினார். ஆரியன் இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கானா, மாற்றான் மனைவியை நோக்கிறானா, இல்லை களவு வேலை பண்ணுறானா? கம்மா ரெண்டையும் பண்ணுறது நீங்கள் தானே. களவு வந்து இது பண்ணி ஆயிரக்கணக்கு பல்லாயிரக்கணக்கான கோடிக்கு முப்பதாயிரம் கோடி ரெண்டு வருஷத்துலன்னு போட்டு நோபல் ஸ்டீல் இதுன்னு வெளியிலையும் போய் அமைச்சிட்டிங்களே. அப்போ திருவள்ளுவர் வருங்க தீர்க்கதரிசி, வருங்காலத்தில் தமிழ்நாட்டில் இப்படி ஆளெல்லாம் வருவான், இந்த வேலையெல்லாம் பண்ணுவான்னு நினச்சி உங்களையே தாக்கி தான் கொடுத்துருக்காரு ஒழிய ஆரியத்தை தாக்கி கொடுக்க எங்கே கொடுத்தாரு? கல்லுண்ணாமைன்னாரு திருவள்ளுவர். பிராமணனை பார்த்தா கல்லுண்ணாமைன்னாரு. நீங்கள் தானே டாஸ்மாக கடையை திறந்து வச்சீங்க, கருணாநிதி தானே டாஸ்மாக திறந்தார். அப்போ இன்றைக்கி திறந்து வைப்பீங்கன்னு தெரியும், திராவிடம் இந்த வேலையை பண்ணுவான்னு தெரியும். அப்போ திராவிடத்துக்கு எதிராக அன்றைக்கே சொல்லிட்டாரு, கல் குடிக்காத, இவன் திறந்து வைப்பான் திராவிட ஆள், நீ குடிக்காத அப்படின்னாரு. அவ்வளோ பேரும் குடிச்சிக்கிட்டு திரியிறீங்க, அவ்வளோ பேரும் வந்து சாராயத்தை காய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளோ பேரும் திமுக திராவிட இயக்கக்காரெல்லாம் சாராய கம்பெனியை வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தனுக்கும் அது கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளோ பேரும் டாஸ்மாக் பாட்டிலில் கமிஷன் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க, கா டாஸ்மாக்கை கொள்ளையடித்து அதாவது அதை வச்சுக்கிட்டு சாம்ராஜ்யம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்போ திருவள்ளுவர் வந்து திராவிடத்துக்கு எதிராக எழுதினாரா இல்லை ஆரியத்துக்கு எதிராக எழுதினாரா? வீரமணி பதில் சொல்லுங்கள், இதை பற்றி பேசலாமா?
அந்த பிறன்மனை நோக்கான்னு சொன்னேன்னே திராவிடம்னு நான் ஜென்ரலாக சொல்லிட்டேன். ஆனால் திமுகவோட தான் அந்த திராவிடம் முடிந்தது. அதிமுக வந்ததுக்கப்புறம் திராவிடம் வேறு பாதையில் சென்றது. பிறன்மனை நோக்கான்னு சொன்னார, நீங்கள் கருணாநிதி அந்த தப்பை பண்ணீங்கல்ல, பிறன்மனை நோக்கிற தப்பை. ஆனால் எம்ஜிஆர் அதே திராவிடத்தில் வந்தவர் தானே, அவர் அதை பண்ணாரா கேட்பாங்க. அவர் தானே திராவிடத்தில் வந்தவர் அப்படின்னு. ஆனால் திராவிடத்தை இதை கொள்கையெல்லாம் மாற்றி இது பண்ணவங்க அவங்க. எம்ஜிஆர் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, எஸ்எஸ்ஆர்னு ஒரு நடிகர் இருந்தார். அவருடைய மனைவி விஜயகுமாரி, அவங்களும் பெரிய நடிகையாக இருந்தாங்க. எஸ்எஸ்ஆரும் விஜயகுமாரியும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அப்போ விஜயகுமாரி அவர்கிட்ட என்ன சொன்னாங்க எஸ்எஸ்ஆர்கிட்ட, நான் வந்து எல்லா ஹீரோவோடையும் ஜோடியாக நடிச்சிட்டேன், சிவாஜி கணேசனோட நடிச்சிட்டேன், ஜெமினி கணேசனோட நடிச்சிட்டேன், உங்களோட ஹீரோயினாக நடிச்சிட்டேன். ஆனால் டாப் ஹீரோவில் எம்ஜிஆரோட மட்டும் நான் ஜோடியாக நடிக்கலை. எம்ஜிஆர் தான் உங்களுக்கு மிகப்பெரிய நண்பராச்சே, நீங்கள் போய் அவர்கிட்ட கேட்டு ஒரே ஒரு படத்தில் அவருக்கு ஜோடியாக நடிச்சிட்டேன்னா எனக்கு வாழ்க்கையில் பெரிய சாதனை பண்ண மாதிரி போயிடும், எல்லா பெரிய நடிகர்களோடையும் நடித்து விட்டேன் அப்படின்னு ஒன்று எஸ்எஸ்ஆர் சொல்கிறார். கேட்டுடுறம்மா, அவ்வளோதானே, நான் சொன்னால் அவர் ஒத்துக்குவார், நீ ஏன் கவலைப்படுற, நம்ம சொல்லிட்டோம்னா நல்ல கதையை இது பண்ணி பண்ணிடுவார் அப்படின்னு ஒன்று. அப்போ வந்து காஞ்சி தலைவன் அப்படின்னு ஒரு படம் வந்தது, எம்ஜிஆர் நடித்தது. புக் பண்ணுறாங்க. அப்போ எஸ்எஸ்ஆர் போய் கேட்டார், அண்ணே என் மனைவி வந்து உங்களோட ஜோடியாக நடிக்கணும்னு நினைக்கிறான், எத்தனையோ படங்களில் வந்து எல்லா ஹீரோவோடு நடிச்சிட்டா, உங்களோட மட்டும் நடிக்கலை, இந்த காஞ்சி தலைவன்கிற படத்தில் மனைவியை நீங்கள் ஹீரோயினாக போட்டு ஜோடியாக நடிக்கணும்னு கேட்குறாரு. இது நடந்த விஷயம், யாரையும் பாராட்டுவதற்காக என்ன நினைப்பீங்க, இவர் எம்ஜிஆர் நல்லது செஞ்சால் யாராக இருந்தாலும் பார்த்து பாராட்டிட்டு தான் போவோம், யாராக இருந்தாலும். நடந்த விஷயம் கேட்டுக்க, நான் சொல்கிறதெல்லாம் உண்மையா பொய்யான்னு எல்லோரும் ப முன்னாடி இருந்தவங்ககிட்ட கேட்டு உண்மையை தெரிஞ்சுக்கங்க. அது பொய்யாக இருந்தால் அப்போ நீங்கள் என்ன சொல்லுங்கள்.